ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி அறுபத்தி ஒன்றாவது பாடல். அகப்பொருள் மாலை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கலைமடவார்தம் சிலையதனாலும் கனவலையாலும் கரைமேலே கருகிய காலம் பெருகிய தோயம் கருதலையாலும் சிலையாலும் கொலை தரு காமன் பலகணையாலும் கொடியிடையால் நின்றழியாதே குரவணி நீடும் புயமணி நீவம் குளிர்தொடை நீ தந்தருள்வாயே. சிலை மகள் நாயன் கலைமகள் நாயன் திருமகள் நாயன் தொழும் வேளா இணைவனமானும் கணவனமானும் செறிவுடன் மேவும் திருமார்பா தலமகள் மீதென் புலவர் உலாவும் தணிகையில் வாழ்செங் கதிர்வேலா தனியவர் கூறும் தனி கடனாலும் தனிமையிலேறும் பெருமாளே குரவணி நீடும் புயமணி நீபம் குளிர் தொடை நீதந்தருள்வாயே. தனியவர் கூறும் தனி கடனாலும் தனிமையிலேறும் பெருமாளே திரு தணிகையில் வாழும் பெருமாளே திரு தணிகையில் வாழும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மலைமகள் உமாதேவியின் நாயகராகிய சிவபெருமானும் கலைமகள் வாணிதேவியின் நாயகராகிய பிரம்மதேவரும் அலைமகள் லட்சுமி தேவி நாயகராகிய திருமாலும் வணங்கிய வழிபடுகின்ற வேலாயுதரே, திணைப்புணத்தில் வாழ்ந்த வள்ளி நாயகியும் தேவலோக கற்பக சோலையில் வளர்ந்த தெய்வயானை நாயகியும் உள்ளம் கலந்து தழுவும் திருமார்பினரே, பூமியில் மதிக்கப்படுகின்ற புலவர்கள் உலாவும் திருத்தணிகை மலை மீது எழுந்தருளியுள்ள சிவந்த ஒளிபெற்ற வேலாயுதரே, தனிமையாக விளங்கும் தவசீலர்கள் தனிமையை நீங்க எப்பொழுதும் ஒப்பற்ற மயில் மீது ஏறி உலாவுகின்ற பெருமிதம் உடையவரே, மேகலை ஆபரணம் அணிந்த மாதர்களின் வசை பேச்சாலும் சங்கின் ஓசை, குயிலின் ஓசை, கடல் ஓசை முதலியவற்றால் சிந்தனை அலையாமலும் மன்மத பானத்தின் மலர் அம்புகளாலும் மெல்லிய இடையாலும் மகளிருடன் துன்பப்பட்டு அழியா வண்ணம் நீண்ட புயத்தை குறாமலரை அணிந்துள்ள தேவரீர் அடியேனுக்கு குளிர்ந்த கடப்ப மலர் மாலையை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இத்திருப்புகழ் நாயகி நாயக பாவத்தில் பாடப்பட்டது. முருகனாகிய தலைவனை விரும்பிய பக்குவப்பட்ட ஆன்மாவாகிய தலைவிக்கு துன்பம் தாபம் வருத்தம் அணுகாவண்ணம் விரக தாபத்தை உடைய தலைவிக்கு நாயகன் அணிந்த மலர் மாலையை தந்தால் அது மகிழ்ச்சியை தரும். திருத்தணிகை மீது உறையும் முருகா, உன் மீது காதல் கொண்ட இப்பெண்ணிற்கு உன் திருமார்பில் அணிந்த கடப்ப மலர் மாலையை தந்தருள்வீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். திருத்தணிகையில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளும் வழிபட்டனர். பத்து பேருக்காக ஒருவரையும், ஒரு ஊருக்காக பத்து பேரையும், ஒரு நாட்டிற்காக ஒரு ஊரையும், ஒரு தேசத்திற்காக ஒரு நாட்டையும், தனக்காக உலகத்தையே விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டவர்கள் தனியவர், தனிமையானவர். சுற்றம் உறவு முதலிய சகல பற்றுக்களையும் துறந்து தனிமையில் நின்ற ஞானிகள் அவர்களுக்கு துணை நின்று நாளும் போதனை ரூபமாக வந்து அருள் புரிபவர் முருகப்பெருமானாவார். திருத்தணிகை மேவும் தேவதேவா, இந்த ஆன்மாவின் துயர் தீர நினது திருமாலையை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வெளிப்பற்றுகளை விட்டு திருத்தணிகை உரை முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் ஒருவரே தலைவர் என சரணாகதி செய்து அவர் அருளால் அவர் தாள் வணங்கி வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.